இடதுசாரிகள் இருகூறாக பிரிந்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதே 50 ஆண்டுகளிலே ஜனசங்கம் பாஜக என்ற பெயரிலே டில்லி தர்பாரை கைப்பற்றிக் கொண்டது. 84இல் 2 எம்பிக்களாக இருந்தவர்கள் 2014இல் 300 எம்பிக்களாகிவிட்டார்கள். தேச வரைபடத்திலே முக்கால்வாசி பரப்பிலே தங்களுடைய நிறத்தை காட்டி மிரட்டுகிறார்கள். அவர்கள் பிரிந்தார்கள், இவர்கள் கோலோச்சுகின்றார்கள். ஏனோ சிந்திக்க தோன்றுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் மரியாதைக்குரிய மகேந்திரன் அவர்கள் இப்பொழுது இங்கு உரையாற்ற இருக்கிறார்கள். 2007ஆம் ஆண்டு தலைநகர் டில்லியில தமுமுக நடத்திய மாபெரும் பேரணியில அன்று மாலை நடந்த சமூக நீதி மாநாட்டில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் பிருந்தா காரத், ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இடஒதுக்கீட்டுக்காக கோரிக்கை விடுத்தார்கள். தமுமுகவுடைய 99ஆம் ஆண்டு சீரணி அரங்கத்திலே நடைபெற்ற வாழ்வுரிமை மாநாட்டிலேயும் தமிழக தலைவர் நல்லக்கண்ணு அவர்கள் கோரிக்கை விடுத்தார்கள் என்பதை நினைவூட்டி மரியாதைக்குரிய மகேந்திரன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
மிகுந்த எழுச்சியுடனும் உறுதியான முறையிலே கொள்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கோரிக்கை கருத்தரங்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் பெருமதிப்பிற்குரிய ஜவஹருல்லா அவர்களே, முன்னிலை வகுக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, சிறப்புரை வழங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த முன்னணி தலைவருமான மரியாதைக்குரிய முனைவர் பொன்முடி அவர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கூரிய வாளாகவும் சமுதாய மாற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்திலே பணியாற்றும் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பெருமைக்குரிய தோழர் வாசுகி அவர்களே, பெரும் எண்ணிக்கையிலே இந்த கோரிக்கை மாநாட்டை ஒரு உயிர்ப்புள்ள மாநாடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே குழுமி இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்களே, தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய நாடு என்றுமே காணாத ஒரு நெருக்கடியிலே இன்று சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது.
அதனுடைய வேதனையை மனித நேயம் கொண்டவர்களால், இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களால், தேசத்தின் பக்தியை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அந்த நெருக்கடியை உணர முடியும். இந்திய நாடு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த ஒற்றுமையை, மனித நேயத்தை, ஒரு சகோதரத்துவத்தை அதனுடைய கங்கை நதிக்கரையிலும் யமுன நதிக்கரையிலும் சிந்து நதிக்கரையிலும் அதே போல கங்கை காவிரி நதிக்கரையிலும் எந்த ஒற்றுமையை வளர்த்தெடுத்ததோ அந்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய ஒற்றுமைக்கு, மனித நேயத்திற்கு, மனித இணக்கத்திற்கு இன்று ஒரு பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அபாயத்தை நாம் எப்படி தீர்க்கப் போகின்றோம், அதை எப்படி மாற்றப் போகிறோம் என்பதற்கான ஒரு மாநாடாகத்தான் உங்களுடைய இந்த கோரிக்கை மாநாட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் கருதுகின்றோம். உங்களுடைய கோரிக்கை வெல்ல வேண்டும். உங்களுடைய கோரிக்கை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் என்ன தியாகங்களை செய்ய தயாராக இருக்கிறீர்களோ அதே தியாகத்தை செய்வதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தயாராக இருக்கிறது, உங்களோடு இணைந்து நிற்கிறது என்பதை இந்த கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கி 23 ஆண்டுகளாகிறது. இந்த 23 ஆண்டுகளும் எவ்வளவு நெருக்கடியான ஒரு காலம் என்பதை நாம் கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். 1992ஆம் ஆண்டிலே மனித குலத்தையே அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய வகையிலே ஒரு மாபெரும் பயங்கரம் என்கின்ற ஒரு செயலாக பாபர் மசூதி தகர்க்கப்பட்டது. அதனுடைய வேகம் விண்ணிலும் மண்ணிலும் மனித இனத்தினுடைய ஒற்றுமைகள் அனைத்திலும் ஒரு மாபெரும் வெறுப்பையும் கசப்பையும் உருவாக்கியது. 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்று சொன்னால் அதனுடைய வேகமும் அதனுடைய துயரமும் அதை மாற்றுவதற்குரிய இயக்கமாகத்தான் 1995ஆம் ஆண்டிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பிறந்தது என்பதை பெருமையோடு இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். எனவே இதனுடைய பிறப்பு என்பது ஒரு அரசியல் பிறப்பு, ஒரு மதம் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல. இந்தியா என்கின்ற நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்று சொல்வார்களே, யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வார்களே, அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக தோன்றப்பட்ட ஒரு இயக்கமாகத்தான் இந்த இயக்கத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. அந்த இயக்கம் ஒருபுறம் இஸ்லாமிய மக்களுடைய உரிமை மறுக்கப்படுவதற்கு எதுவும் இல்லை, இந்தியாவில் பிறந்த குடிமக்களைப் போல நாங்களும் இந்த தேசத்தினுடைய குடிமக்கள் தான், எங்களுடைய உரிமையை மறுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என்கின்ற கோஷத்தோடு கோரிக்கையோடு அந்த இயக்கம் பிறந்தது. அதே நேரத்தில் தான் நம்முடைய மனித ஒற்றுமை, நம்முடைய பாரம்பரியம் 3000, 4000, 5000 என்று வரந்து நின்ற இந்திய பாரம்பரியத்தை பாதுகாக்கின்ற ஒரு நல்லிணக்கத்தையும் அது முன்வைத்திருக்கின்றது.
எனவேதான் 1995ஆம் ஆண்டிலே தோன்றிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் படிப்படியாக பல கோரிக்கைகளை வைத்தது என்று சொன்னாலும் கூட அந்த கோரிக்கைகள் மனித சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கோரிக்கைகளாக இருக்கின்றது. கம்யூனிஸ்டுகள் என்ற முறையிலே நாங்கள் மிக தெளிவாக உணர்வோம், மனிதன் எங்கெல்லாம் மறுக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் சம உரிமை பறிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் சமத்துவம் குழிதோண்டி புதைக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் போராட்டங்களும் அங்கெல்லாம் மாற்றங்களுக்கான குரல் ஒலித்தே தீரும். அந்த அடிப்படையில் தான் இந்தியாவிலே மறுக்கப்பட்டவர்களாக இருக்கின்ற, மறுக்கப்பட்டவர்களாக இருந்து ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்ற முஸ்லிம் மக்களுடைய ஒட்டுமொத்தமான குரலாக ஒலிக்கின்ற இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய ஒரு தோழமை இயக்கமாக, ஒடுக்கப்பட்டவர்களோடு இணைந்து நிற்கக்கூடிய இயக்கமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. எனவேதான் நீங்கள் நடத்திய போராட்டம் எல்லாவற்றிலும், அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, உரிய பங்களிப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம், உங்களோடு இணைந்து நிற்கின்றோம். எங்களுடைய தலைவர்கள் நீங்கள் 1990களிலே நடத்திய எந்த போராட்டம், வாழ்வுரிமை போராட்டமா, 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டமா, 2007 நீங்கள் நடத்திய போராட்டமா, எல்லா போராட்டங்களிலும் நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நீங்கள் இன்று நடத்துகின்ற இந்த கோரிக்கை மாநாடு, இந்த கோரிக்கை மாநாடு என்பது வெறும் கோரிக்கை மாநாடாக மட்டும் நாங்கள் கருதவில்லை. இந்த மாநாடு ஒரு புதிய விஷயத்தை மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அடிப்படை மாற்றத்தையே இது கோருகிறது. அப்படித்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்திய நாட்டினுடைய தொன்மையான பாரம்பரியமிக்க இன்றைய நவீன வடிவமாக இருக்கக்கூடிய அரசியல் சட்டம் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த மத சார்பின்மை என்ன ஆயிற்று என்ற கேள்வி எழுகின்றது. பாபர் மசூதி மடிக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது ஒரு கொடிய செயல் என்றால், இந்தியாவினுடைய மைய நகரம் என்று அழைக்கின்றார்களே, இந்தியாவினுடைய மையம் என்று சொல்லுகிறார்களே, அந்த மையத்திலே உத்தரப்பிரதேசத்திலே இஸ்லாமிய மக்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான ஒரு சூழ்ச்சியை கார்பரேட் நிறுவனங்களோடு இணைத்து செயல்பட்டுகிறார்களே, இது பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை போன்ற மற்றொரு பயங்கரவாதமாக நாங்கள் கருதுகின்றோம். ஏன் இந்தியாவினுடைய ஜனநாயகத்திலே அண்மையிலே நடைபெற்ற உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஒரு சாதாரணமான அதிர்ச்சி கிடையாது. இந்தியாவை ஒரு கட்சி ஆளுகிறது, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிறது. இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டுதான் அந்த கட்சி இயங்குகிறது. அந்த கட்சியினுடைய வேட்பாளர்களில் அந்த கட்சியில் போட்டியிட்டவர்களில் 403 பேர் போட்டியிட்டார்கள் என்றால் அதில் ஒரு முஸ்லிமை தேர்ந்தெடுப்பதற்கு கூட அந்த கட்சிக்கு எண்ணம் இல்லை என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட மனித விரோத கட்சியாக, ஜனநாயக விரோத கட்சியாக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோத கட்சியாக அது இருக்க வேண்டும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலே 19% மக்கள் முஸ்லிம் மக்கள் வாழுகிறார்கள். 19% முஸ்லிம் மக்கள் வாழக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டு வருகிறவர்கள் அத்தனை பேரும் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் உள்ளவன் என்ற முறையிலே நான் அறிவேன், விடுதலை போராட்டத்திலும் சரி, காங்கிரஸ் இயக்கத்திலும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கத்திலும் சரி, அர்ப்பணிப்போடு பணியாற்றிய மாநிலங்களில் முதன்மையானது உத்தரப்பிரதேசம். அரசியலில் முஸ்லிம்களுக்கு பங்கில்லையா? விடுதலை போராட்டத்திலே உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த இஸ்லாமிய மக்கள் பங்கேற்கவில்லையா? ஏன் அவர்கள் மறுக்கப்படுகிறார்கள்? இதுதான் அடிப்படையான கேள்வி. சென்ற சட்டமன்றத்திலே 69 சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்றைய சட்டமன்றத்திலே 24 சட்டமன்ற உறுப்பினர்கள். ஏன் இவையெல்லாம் நிகழ்கிறது? இந்த அரசியலுக்கு என்ன காரணம்? இந்த அரசியல், இப்படிப்பட்ட மோசமான அரசியல் மதசார்பற்ற சக்திகளிடம் இந்தியாவிலே எதை எதிர்பார்க்கிறது? இந்த கேள்வியைத்தான் நாம் இங்கே முன்வைக்கின்றோம். இந்த கேள்விக்கான பதிலை நாம் கண்டறிந்தாக வேண்டும். ஐரோப்பிய நாட்டிலே ஹிட்லர் உலகத்தையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கொண்டு வருவதற்கு முயற்சித்தான். அதைவிட மிக கடுமையான ஒரு பிற்போக்கு தன்மை என்பது இன்று இங்கே நிலவுகிறது. அதை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்களை, மறுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோரிக்கைகளை மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலே சட்டம் இயற்றுவதற்கும் அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் கூட புதிய பிரச்சனைகளை கண்டறிவதற்கென்று பல்வேறு குழுக்கள், பல்வேறு கமிஷன்கள் நியமிக்கப்படுகிறது. அப்படிப்பட்டவையெல்லாம் என்ன சொல்லுகிறது? கம்யூனிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மத சார்பற்ற கட்சிகள், இவை எல்லாவற்றையும் என்ன சொல்லுகிறார்கள்? இஸ்லாமிய மக்களிடமிருந்து ஓட்டுகளை பெறுவதற்கு, அவர்களுடைய தயவிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த இடதுசாரிகளும் மதசார்பற்ற கட்சிகளும் இந்தியாவிலே செயல்படுவதாக சொல்லுகிறார்கள்.
இது உண்மையா என்ற கேள்வியை நீங்கள் யோசித்து பார்த்தால், இந்தியாவிலே இதுவரை சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய துயரங்களை பற்றி ஆராய்வதற்கென்று கமிஷன்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய இந்திரா காந்தி அவர்களுடைய காலத்திலே கோபால் சிங் கமிஷன் என்ற ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. இஸ்லாமிய மக்கள் ஒரு சராசரி இந்திய மக்களை விட எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், கல்வியிலே எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், வேலை வாய்ப்பிலே எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனித தன்மையை இழந்தவர்களாக எப்படி மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கோபால் சிங் கமிஷன் பட்டியல் போட்டு சொல்லுகிறது. அதற்கு பிறகு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சச்சார் கமிஷன், ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன், இவையெல்லாம் எதை சொல்லுகிறது? அந்த கமிஷன்ல சொல்லப்பட்டிருக்கிற ரிப்போர்ட்டை எடுத்து படிச்சு பார்த்துட்டு, நாங்கள் எல்லாம் முஸ்லிம்களிடமிருந்து ஓட்டுகளை வாங்குவதற்காக அரசியல் நடத்துகின்றோமா, அல்லது மறுக்கப்பட்ட அவர்களுடைய உரிமையை பெற்றுத் தருவதற்காக களம் இறங்கி நிற்கின்றோமா என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுக்கப்பட்ட உரிமை, அந்த மறுக்கப்பட்ட உரிமையினுடைய பின்னணி என்ன? ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது முன்னேற்ற நல அரசு என்ற கோட்பாட்டை கொண்டிருக்கிறது. Welfare nation. இந்த நாட்டிலே வசதி படைத்தவனை பற்றி அதுக்கு கவலை கிடையாது அரசியல் சட்டத்துக்கு. எவன் ஒடுக்கப்பட்டவனாக மறுக்கப்பட்டவனாக இருக்கிறானோ அவனுக்கான சமத்துவத்தை பற்றி பேசுவதுதான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய நோக்கம். இன்றைய இஸ்லாமிய மக்கள் புள்ளி விவரத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநில வாரியாக இந்த மாநிலத்திலே இத்தனை சதவீதம் சராசரி மனித வாழ்வை விட மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் சொல்ல போனீர்கள் என்றால் இந்தியாவிலே ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக எது இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதை சச்சார் குழு ஆதாரத்தோடு முன்வைத்திருக்கிறது. அதனால் தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பழங்குடி மக்கள் வாடுகிறார்கள் என்றால் அந்த பழங்குடி மக்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் நீங்கள் பழங்குடி பட்டியலில் தான் சேர்க்க வேண்டும். காரணம் என்னன்னா, அவங்க அந்த ட்ரைபல்ல இருந்து இஸ்லாமியர்களாக சில சூழலில் மாறி இருக்கிறார்கள். அவர்களுடைய சமூக பொருளாதார அடிப்படை என்பது பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இடங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்படித்தான் மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். சச்சார் குழுவாக இருந்தாலும் சரி, அதே போல ரங்கநாத் மிஸ்ரா குழுவாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய தரம், உலகத்திலே சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை பற்றி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சாசனம் பேசுகிறது. அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குறைந்தபட்ச சிறுபான்மை உரிமை என்கின்ற எல்லையை இந்தியாவினுடைய இஸ்லாமிய மக்கள் தொடவில்லை என்பதை அந்த அறிக்கையும் சுட்டிக்காட்டுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இஸ்லாமியர்களுக்கான ஒரு சலுகையை இஸ்லாமியர்களிடம் வாக்குரிமை பெறுவதற்காக நாங்கள் செய்கின்றோம் என்பதிலே எப்படி நியாயம் இருக்க முடியும்? அதே போல நீங்க பார்க்கலாம், இஸ்லாமியர்களுக்கு நடந்த துயரம் கொஞ்சமா? இப்ப கூட நீங்க பாருங்க, பயங்கரவாதம் என்ற வார்த்தையை கண்டறிந்து அதற்கான அர்த்தத்தை இஸ்லாமிய மக்களிடம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துன்பம். நான் அறிவேன், இஸ்லாமியர் என்ற காரணத்திற்காக, அந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்ற காரணத்திற்காக ஒரு மனிதனுடைய உரிமை அது. கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற அடிப்படையில் என்ன குற்றத்தை வேண்டுமானாலும் சுமத்தி என்ன தண்டனையை வேண்டுமானாலும் வழங்கலாம் என்ற நிலைமைக்கு இன்றைய சூழல் மாறியிருக்கிறது. எனவேதான் ஒருங்கிணைந்த போராட்டம் ஒன்று தேவைப்படுகிறது. அந்த ஒருங்கிணைந்த போராட்டத்தை இட ஒதுக்கீடு என்ற அடிப்படையில் நாம் பெற வேண்டும். இட ஒதுக்கீட்டுக்கான தீர்மானங்கள் எல்லாம் நீங்கள் வலுவான தீர்மானங்களை போட்டிருக்கிறீர்கள், மிக சிறப்பான தீர்மானங்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவையெல்லாம் என்ன நினைக்கிறோமோ, சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு எப்படிப்பட்ட அடிப்படைகளை பார்க்கின்றோமோ, சமுதாய அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் இடஒதுக்கீடு என்பது மத அடிப்படையில் அல்ல. இடஒதுக்கீடு என்பது சமுதாயத்தினுடைய பின்தங்கிய நிலைமைகள், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நோக்கத்தை தெளிவாக முன்வைத்து செயல்படுகிறீர்கள். உங்களுடைய இந்த கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும். ஒரு சமத்துவமான இந்தியனாக வாழ வேண்டும் என்றால், இந்திய சமத்துவத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், வீரம் மிகுந்த போராட்டத்தை நடத்தாமல் அதை சாத்தியப்படுத்த முடியாது. நீங்கள் வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி உங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும். உங்கள் உரிமைகளுக்கு என்றென்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இடதுசாரி கட்சிகளும் துணையாக நிற்போம் நிற்போம் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டு என்று உறுதிப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் PMR Shamsuddin அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.